காஷ்மீர் பிரச்சனை பற்றி ஒரு ஆங்கில கட்டுரை ஒன்று வந்துருந்துச்சு. அது மிக சூப்பரான கட்டுரை. அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். It is the right of every citizen to ask questions to the government, but almost all Hindu media, including Honi Hunudi media, by not asking questions to the government, they are misleading the country. அதாவது ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் கேள்வி கேட்குற உரிமை இருக்குது இப்போ நடந்த காஷ்மீர் பிரச்சனையை பற்றி. ஆனால் இதை வந்து யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. அது என்ன கேள்வின்னாக்க, எட் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி போலீஸ் ஆப்ரேஷனுக்கு செலவு பண்ணுறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு கோடி எல்ஓசி ஃபென்சிங் சர்வேலன்ஸ், எல்ஓசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடி டிஸ்பிளேஸ்டு ரிலீஃபு. நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஆர்மி ஆப்ரேஷன். ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ஆர்ம்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட், சாதனங்கள் வாங்குறதுக்கு, இப்போ அதாவது எக்யூப்மெண்ட்லாம் வாங்குறதுக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி லாஜிஸ்டிக்ஸ். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ட்ரோன் இன்டெலிஜென்ஸ். மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி C C T V camera, camp, cyber, highway security. இவை இத்தனையும் செலவு பண்ணுறது எதுக்குங்க? காஷ்மீரில் பாதுகாப்புக்காக கவர்மெண்ட் செலவு பண்ணுது. In the name of security of Jammu and Kashmir, Modi government about twenty nine thousand crores to the people of India were spent. இருபத்தி ஒம்போதாயிரம் கோடி நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணுது. Yet some people came from Pakistan to Pahalgam very easily, killed thirty people and went uh, away comfortably. After all, how did this happen? அதாவது இவ்வளவு செலவு பண்ணது பிறகும் பாகிஸ்தான்லேருந்து ஒரு மூணு மூணு நாலு பேர் வரானுங்க. அங்கேருந்து வந்து பெஹல்காமுக்கு வந்து, அதுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெஹல்காமுக்குமே ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. அதுவும் ஒழுங்கான வ வழி ப வழித்தடம் கூட கிடையாது, எல்லாம் ம மேடு பள்ளங்கள். என்னங்க, அங்கேருந்து வந்துட்டு முப்பது பீப்புள் அவன் வந்து சர்வசாதாரணமாக ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே ரொம்ப சர்வசாதாரணமாக வெளியில் போகிறான். இப்போது நமக்கு இயற்கையாகவே கேள்விகள் எழும். என்ன கேள்விங்க? First, this money was not spent on the ground but only on files. முதல் கேள்வி, அப் இப்போ இத்தனை கோடி செலவு பண்ணியும் அவன் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து சுட்டு சுட்டுட்டு போகிறான்னாக்க அந்த பணங்கள் எதுவுமே செலவு பண்ணப்படலை, வெறும் ஃபைலில் தான் எழுதப்பட்டிருக்குது. Second, the attackers were transported to Pahalgam with full security for some political gain. அப்படி இல்லைனாக்க அந்த அட்டாக்கர்ஸை, அந்த தீவிரவாதிகளை அங்கேருந்து பெஹல்காமுக்கு கொண்டு வந்து ஃபுல் செக்யூரிட்டியை திரும்பவும் அவனை கொண்டு போய் அவங்க இடத்துல ரிட்டர்ன் பண்ணாங்கனாக்க சம் பொலிட்டிக்கல் அரசியல், அதாவது அரசியல் லாபம் அடைகிறதுக்காக சிலர் செய்த சூழ்ச்சி. இப்படி தான் நம்ம ரெண்டு கேள்வி தான் அதில் இருக்குது. ஒன்று அப்படி இருக்கணும், இல்லைன்னா இப்படி இருக்கணும். I think the second answer is more correct because a few years ago D S P Devendra Singh was taking Hizbul and Lashkar people in his car with full security. இதில் வந்து செகண்டு தான் ரொம்ப கரெக்டாக பொருந்தது. ஏன் தெரியுங்களா? இதுக்கு முன்னாடியே வந்து யார் டிஎஸ்பி தேவேந்திர சிங் வந்து கைது பண்ணப்பட்டான். எதனாலனாக்க ஹிஸ்புல் மு முஜாஹிதீனோட ஆட்களையும் லஷ்கர் தொய்பாவுடைய ஆட்களையும் தன்னுடைய காரில் வச்சு ஃபுல் செக்யூரிட்டியை கொண்டு போகிறான். When the army asked, the D S P said that you people should not get involved in this matter. If you inve- investigate too much, then the case will uh, reach the top. D S P Devendra Singh was arrested, but then he was released on bail. What do you think? அப்படின்னு கேட்குறாப்புல. என்னடா அது லஷ்கர் தொய்பாவையும் இவன் யார் ஹிஸ்புல் முஜாஹிதீனோட ஆட்களையும் நீ வண்டியில் கொண்டு போறியே அப்படின்னு இடையில மிலிட்ரி நிறுத்தி கேட்குறான். கேட்டதுக்கு இவன் என்ன பதில் சொல்கிறான் தெரியுமா? இதில் வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் தலையிடாதீங்க, இப்படி தலையிட்டீங்கனாக்க மேலே வரைக்கும் பிரச்சனையாகும், பேசாமல் என்னை விட்டுருங்க அப்படிங்கிறான்னு. யார் இந்த தேவேந்திர சிங்கிற அந்த மிலிட்ரி ஆஃபீஸரு. உடனே அவனை கைது பண்ணி அவனை பெயிலில் விடுறான், வெளில விடுறானுங்க. இது எவ்வளோ பெரிய செக்யூரிட்டியான ஒரு செக்யூரிட்டி. ஒரு ஆள் வந்து லஷ்கர் தொய்பாலால் வந்து தன்னுடைய செக்யூரிட்டியை வச்சு கொண்டு போகிறான்னாக்க அவன் எவ்வளோ பெரிய தீவிரவாதி, இதை வச்சு என்னென்ன பிளா பிளானிங்லாம் பண்ணியிருக்கிறான், எ எது எது நடக்கிறதுக்கெலாம் இவனை கொண்டு போகிறானுங்க, இப்படிலாம் வந்து கேள்வி கேட்டாக்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே கேட்க கேள்வி கேட்கணுமா வேணாமா? நியாயமான கேள்வியா இல்லையா? அவனை கைது பண்ணி, தேவேந்திர சிங்கை கைது பண்ணி அவனை பெயிலில் விடுறானுங்க வெளியில். இது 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 நாடு, இது சட்டமா, இது என்ன அது? இதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் தேச துரோகி, நீ பாகிஸ்தான் ஆதரவு, நீ தே தேச துரோகி, நீ இந்த நாட்டுக்கு இருக்கிறது லாய்க்கு இல்லாதவன். யார் சங்கிகள் கேட்குற கேள்வி. சங்கிகளே, கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணுங்க. பாகிஸ்தானுக்கு பெஹல்காம் பயங்கரவாத சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் பயங்கரவாதத்தை எப்போதும் ஆதரித்ததில்லை. அங்கு இராணுவமும் அல்லது காவல்துறை மக்களுக்கு எதிராக அட்டூழியங்களை செய்து அவர்களின் அடிப்படை உரிமைகளை மறுத்தால் பாகிஸ்தானை குறை கூறுவது ஒரு வசதியான சாக்காகி மாறிவிட்டது. இந்திய அரசுக்கு எதிராக நாகாலாந்து, மணிப்பூர், சத்தீஸ்கர், காஷ்மீர் என பல இடங்களில் புரட்சி நடக்கின்றன. ஆகவே இது அந்நிய ஊடுருவல்களால் ஏற்பட்டவை அல்ல, அனைத்தும் உள்நாட்டு எழுச்சியால் ஏற்பட்டவையே. இந்துத்துவ சக்திகள் இந்தியாவில் சிறுபான்மையினர் கிறிஸ்துவர்களை, பௌத்தர்களை அடக்குகின்றனர். இதையெல்லாம் பார்க்கும் மக்கள் எதிர்வினையாற்றுகின்றனர். பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா அசீம் அந்நாட்டு ஊடகத்தில் பேட்டி. பாகிஸ்தான் சொல்கிறத நம்ப முடியாது, ஆனாலும் நம்ம நாட்டிலையும் உள்ள குறைகளையும் மறக்க முடியாது. இவங்க என்ன பண்ணோம், முறையான விசாரணையை நடத்தி யார் உள்நாட்டு ஆட்களா அல்லது வெளிநாட்டு ஆட்களா, எப்படி அவங்க வந்தாங்க, யார் அவங்கள கொண்டு வந்தாங்க, இவ்வளோ தூரம் ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் செக் போஸ்ட்லாம் தாண்டி அவர்களை கொண்டு வந்தது யார், இத்தனைக்கும் விடை தெரிஞ்சு அவர்களை தண்டிக்காத வரை நமக்குள்ள சந்தேகம் தீராது.